அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். கடந்த இரண்டு பதிவுகளாக விராட் போத்தலூரி வீரபிரமேந்திர சுவாமிகளுடைய ஜீவசமாதி காட்சியையும், அவருடைய பேத்தியாகிய ஈஸ்வரம்மா என்பவருடைய சமாதி காட்சியையும், அவர் தவமியற்றிய குகை பற்றியதான காட்சிகளையும் பார்த்திருந்தோம். இன்றைய இந்த பதிவிலே நாம் வீரபிரமேந்திரருடைய பிரதம சீடராக இருந்த சித்தையா என்பவருடைய ஜீவசமாதி ஆலயத்தினுடைய தரிசனத்தை தொடர்ந்து பார்க்கலாம்.
பொதுவாக சித்தர்கள் நிகழ்த்திய அற்புதங்களைக் கொண்டே அவர்களை மக்கள் போற்றுகிறார்கள். எந்த ஒரு சித்தருடைய ஜீவசமாதி பீடத்திற்கு மக்கள் கூட்டம் அதிகமாக செல்லுகிறதோ அந்த சித்தர் அரிய பெரிய சித்தாடல்களை புரிந்தவர் என்பதாக அறியப்படுகிறது. சித்தர்களை பொறுத்தவரையிலும் தான் பெற்ற யோக ஞானத்தினுடைய உச்சத்தை மற்றவர்களும் பெற வேண்டும் என்றே கருதியிருந்தார்கள். வீரபிரமேந்திர சுவாமிகள் வாழ்ந்திருந்த காலத்திலே அவர் நிகழ்த்திய அற்புத சித்தாடல்களுக்காகவே அவரை பலர் பின்தொடர்ந்தார்கள். சில வேளைகளிலே சித்தர்கள் தங்களை பின்தொடர்ந்து வரக்கூடியவர்களுக்கு உண்மையான ஞானத்தை புரியப்படுத்துவதற்கு முன்பாக தங்களை பற்றியதான ஒரு உயர்வான எண்ணம், ஒரு அச்சம் தன்னை சார்ந்து வரக்கூடியவர்கள் மனதிலே ஏற்படும்படியாக ஏதாவது சில சித்தாடல்களை செய்தார்கள். இங்கே வீரபிரமேந்திர சுவாமிகளை பற்றி நாம் சொல்லி வரும்போது சகோதர சகோதரிகளுக்கு ஒரு குழப்பம் ஏற்படக்கூடும். அவர்கள் வேறு ஏதோ தவத்தை செய்திருக்கிறார்கள் போலும், நாம் செய்யக்கூடியது வேறு ஏதோ தவம் போலும் என்று கருத தோன்றும். வீரபிரமேந்திர சுவாமிகள் செய்ததும் நாம் இப்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய sidhavithya என்கிற வாசித்தவம்தான். வாசி என்பது பொதுவானது. அன்றைய காலகட்டத்திலே வீரபிரமேந்திர சுவாமி முதலாகிய சித்தர்கள் வாழ்ந்திருந்த காலத்திலே இந்த தவத்திற்கான கட்டுப்பாடுகள் மற்றும் செயல்பாடுகள் மிகவும் கடினமாக இருந்தன. தவம் என்பது கடினமான ஒன்று, அது எல்லோராலும் நிகழ்த்த முடியாது என்று பலரும் எண்ணி ஏங்கியிருந்த நிலையிலே அதை மிகவும் எளிமைப்படுத்தி மிக மிக எளிமையாக எல்லோரும் செய்ய முடியும், எல்லோருக்கும் முத்தி மோட்சம் சாத்தியம்தான் என்பதை நிறுவியவர் நம்முடைய ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள்தான் என்றால் அதிலே எள்ளளவும் மிக இல்லை.
வீரபிரமேந்திர சுவாமிகள் தான் வாழ்ந்திருந்த காலத்திலே பல அதி அற்புதமான சித்தாடர்களை நிகழ்த்தி காட்டினார்கள். அப்படி வீரபிரமேந்திர சுவாமிகளால் நிகழ்த்தி காட்டப்பட்ட ஒரு அதிசயம், தன்னை தேடி வந்த பக்தர்கள் தேசாந்திரம் செல்லப்போகிற காலத்திலே எங்களுக்கு என்ன வழி, எங்களுக்கு என்ன உதவி, யார் எங்களுக்கு பாதுகாப்பு என்று கேட்டபோது அவர்கள் வீட்டிலே இருந்தே திருநீறு என்கிற விபூதியை வாங்கி ஒரு லிங்க வடிவமாக பிடித்து வைத்து, இந்த லிங்க வடிவத்திலே இருந்து திருநீர் எப்போதும் குறையாமல் வந்து கொண்டே இருக்கும், இதை உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிணி பீடைகளை தீர்ப்பதற்கு அவ்வப்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கொடுத்ததாகவும், அது இன்றளவும் பல நூறு ஆண்டுகளை தாண்டியும் கூட லிங்க வடிவிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஒரு ஆலயமாகவே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
போட்டு அதை ரெடி பண்ணலாம். வாங்க, எல்லாம் வந்துக்குங்க, எல்லாம் வந்துக்குங்க. அப்புறம்
சொல்.
வீரபிரமேந்திரக்கார் வந்து அப்படியே தேச சஞ்சாரம் போகிறேன்னு கிளம்புறாரு. கிளம்பும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே இருக்கிற மக்களெல்லாம் வந்து நீங்கள் போயிட்டா உங்களை நாங்கள் எப்போ பார்க்குறது என்னன்னு சொல்லி போட்டு கேட்குறாங்க, அழுகுறாங்க. அப்போ வந்து நீங்கள் ஏதோ ஒன்று எங்களுக்கு உங்கள் ஞாபகார்த்தமாக இங்கே ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வீட்டில் விபூதி கொண்டான்னு சொல்லி கேட்டு ஒரு கைப்பிடி விபூதி எடுத்து அப்படி அங்கே வச்சுருக்கார். இதை பார்த்துக்கோ, இதை என்னை பார்த்து நீ நமஸ்காரம் பண்ணிக்கோ, நான் உன் கூடயே இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி இங்கே நமஸ்காரம் பண்ணிட்டார். பண்ணிவிட்டு அவர் தேசாஞ்சரம் போயிட்டார். எப்படின்னா இந்த விபூதி வந்து இப்படி கொஞ்சம் சுரண்டி நீங்கள் எடுத்து விபூதி பிரசாதமாக யாருக்காச்சும் கொடுத்துட்டோம்னா அடுத்த நாள் வந்து மறுபடியும் அந்த அளவுக்கு வளர்ந்துடும். அப்படியே இப்போ இந்த பூமி கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விபூதி நிறைஞ்சிருக்குது. அந்த மாதிரி இடம் இது.
இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது வீர பிரம்மேந்திர சுவாமிகளுடைய பிரதம சீடராக இருந்த சித்தையாவினுடைய ஜீவசமாதி ஆலயம். எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எல்லோரும் அற்புதங்களை நிகழ்த்தியதில்லை. தங்களது முத்தி மோட்சத்தை மாத்திரமே குறிக்கோளாக கொண்டு சென்றும் விட்டார்கள். சித்தையா வீரபிரமேந்திரருக்கு கிடைத்த மிக மிக உன்னதமான சீடர். வீரபிரமேந்திர சுவாமிகளால் எழுதப்பட்ட காலஞான தத்துவம் என்கிற நூலை சித்தையாவிடம்தான் வீரபிரமேந்திரர் கொடுத்து வைத்தார். இந்த இடத்திலே சித்தையாவினுடைய சமாதி கோயிலிலேதான் வீரபிரமேந்திரர் எழுதப்பட்ட காலஞான சுவடி இருக்கிறது. இங்கே நீங்கள் பார்த்தது வீரபிரமேந்திரருடைய சீடராகிய சித்தையாவினுடைய சமாதி கோயில். ஒரு இந்து ஆலயத்தைப் போலவே அவருடைய சமாதி கோயில் அமைக்கப்பட்டிருப்பதை பாருங்கள். அவருடைய தாய் தந்தை ஆகியவர்களுக்கும் வாசி என்பதை சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கும் நல்ல சமாதி நிலை கிடைக்கும்படியாக சித்தையா செய்தார்.
சித்தையாவுடைய ஆற்றல்களை பற்றி அங்கிருப்பவர்கள் பெருமையாக சொல்லுகிறார்கள். இது சித்தையா இருந்த காலத்திலே பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய ஒரு சிறிய ஊஞ்சல் அமைப்பு. அருகிலே இஸ்லாமியர்கள் பயன்படுத்துவதை போன்ற மசூதியின் மேலே மூடப்படக்கூடிய துணியையும் வைத்திருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். சித்தையா இஸ்லாமியராக இருந்தாலும் கூட தன்னுடைய தாய் தந்தையருக்கு ஞானோபதேசம் கொடுத்து அவர்களுக்கும் நல்ல சமாதி நிலையை கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த கதவிலே நீங்கள் பார்ப்பது வீரபிரம்மேந்திரருடைய உருவம். வீரபிரம்மேந்திரருடைய சீடராகிய சித்தையா கீழே அமர்ந்திருப்பதை போன்ற காட்சி இந்த கதவிலே இருக்கிறது. இந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றால் அங்கேதான் வீரபிரம்மேந்திரால் எழுதப்பட்ட காலஞானம் என்கிற சுவடி இருக்கிறது. இந்த கதவை மட்டும் படம் எடுக்க நமக்கு அனுமதி கொடுத்தார்கள். உள்ளே இருக்கக்கூடிய காலஞான சுவடியை படம் எடுப்பதற்கு நமக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. எனவே நம்மால் அவற்றை படமாக்க முடியவில்லை. எந்த அளவிற்கு படம் எடுக்க முடியுமோ அதை மட்டும் நாம் படமாக்கி உங்களுக்கு படைத்திருக்கிறோம். காலஞானம் என்கிற சுவடி வீரபிரம்மேந்திரரால் அருளி செய்யப்பட்டது. இந்த சுவடியை இன்றளவும் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். எண்ணற்ற சுவடிகள் கட்டுக்கட்டாக அங்கே வைக்கப்பட்டிருந்தன. இந்த சித்தையா என்பவரை பற்றி சொல்லும் போது, வீரபிரம்மேந்திரர் ஜீவசமாதி என்கிற நிலையை அடையப் போகும்போது தன்னுடைய சமாதியின் மேலே போடுவதற்காக தேவதாரு மலர்களை கொண்டு வர வேண்டும் என்று சித்தையாவை அனுப்பி வைக்கிறார். சித்தையா தேவதாரு மலர்களை கொண்டு வருவதற்காக செல்கிறார். அவர் சென்று மீண்டு வருவதற்குள்ளாக வீரபிரம்மேந்திரர் ஜீவசமாதி அடைந்து விடுகிறார். ஜீவசமாதி என்றால் வீரசமாதி. சமாதிக்குள்ளே சென்று அமர்ந்து கொண்டு மேலே கல்லை வைத்து மூடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அமர்ந்த வீரசமாதி. சித்தையா திரும்பி வருகிறார். சித்தையா திரும்பி வந்து பார்த்தபோது வீரபிரம்மேந்திரருடைய சமாதி மூடப்பட்டு பூஜைகள் நடந்து கொண்டிருந்தன. வீரபிரம்மேந்திரருடைய மனைவியாகிய கோவிந்தம்மாள் என்பவரிடத்திலே தன்னுடைய கோபத்தையும் ஆத்திரத்தையும் சித்தையா வெளிப்படுத்துகிறார். நான் வருவதற்குள் என் குருவின் முகத்தை கூட பார்க்க முடியாதபடியாக இப்படி செய்து விட்டீர்களே என்று அழுது புலம்புகிறார். அதன் பிறகு குரு இல்லாத இந்த உலகிலே நான் வாழ விரும்பவில்லை என்று கூறி வீரபிரம்மேந்திரருடைய சமாதியிலே தலையால் மோதி உயிரை மாய்த்து கொள்ள முயற்சி செய்கிறார். அந்த அளவிலே சமாதியின் கல் நகர்ந்தது. வீரபிரம்மேந்திரர் வெளிப்பட்டு வந்தார். மகனே சித்தையா, உன்னுடைய அருமையை இந்த உலகிற்கு உணர்த்தவே இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நான் செய்தேன் என்று சொல்லி வீரபிரம்மேந்திரர் வைத்திருந்த யோகதண்டம், பாதக்குரடு முதலிய பொருட்களை சித்தையாவிடம் ஒப்படைத்து, காலஞானம் என்கிற நூலையும் சித்தையாவிடம் கொடுத்து, இது உன்னிடம்தான் இருக்க வேண்டும், நீதான் எனக்கு தகுதியான சீடன் என்று சொல்லி கொடுத்து ஆசி வழங்கி அதன் பிறகு மறுபடியும் சமாதிக்குள்ளே சென்று மறைந்து விட்டார். இந்த அதிசயம் நிகழ்ந்தது சித்தையாவின் பெருமையை உலகிற்கு உணர்த்துவதற்காகத்தான் என்று வீரபிரம்மேந்திரர் சொல்லி அருளினார். அந்த இடத்திலே நம்மால் எல்லா பகுதிகளையும் படமாக்க முடியவில்லை. சுவடிகளை நாம் கைகளால் தொட்டு பார்த்தோம். சுவடிகளை கண்களிலே ஒற்றிக்கொண்டோம். அவ்வளவு சுலபத்திலே அந்த சுவடிகளை யாருக்கும் காட்ட மாட்டார்களாம். நாம் சித்த வித்தியார்த்திகள் ஜடாமுடியோடு யோகியின் நிலையிலே இருந்த காரணத்தால் ஏதோ அங்கிருந்த அர்ச்சகருக்கு மனதிலே ஒரு இரக்கம் ஏற்பட்டு, நீங்கள் மட்டும் வந்து உள்ளே தரிசித்து செல்லுங்கள் என்று சொன்னார். காலஞானம் என்கிற பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வீரபிரம்மேந்திரால் எழுதப்பட்ட சுவடியை தொட்டு பார்க்கும் பாக்கியம் நமக்கு கிடைத்ததை பெருமையாக கருதுகிறோம். சித்தையாவின் ஜீவசமாதியை விட்டு வெளியே வந்த பிறகு புலைரம்மா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு கிராம தேவதையினுடைய ஆலயத்திற்கு சென்றோம். இந்த புலைரம்மாவை பற்றி சில விடயங்களை சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த புலைரம்மா என்கிற தேவதை அந்த பகுதியிலே அந்த காலத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்ததாக வாழ்ந்திருந்த ஒரு காளி என்று சொல்லப்படுகிறது. வீரபிரமேந்திரர் மீது வெறுப்பு கொண்டிருந்த அந்த கிராமத்தைச் சேர்ந்த சிலர் காளிக்கு ஆடு முதலியவற்றை பலி கொடுக்காத காரணத்தால் ஊரிலே பஞ்சம் ஏற்பட்டுவிட்டது, துன்பங்கள் ஏற்பட்டுவிட்டது, இந்த வீரபிரமேந்திரர் காரணமாக இங்கு நிறைய தொல்லைகள் ஏற்பட்டுவிட்டன, எனவே வீரபிரமேந்திரர் இந்த ஊரில் இருக்கக்கூடாது, ஊரை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்றெல்லாம் சொல்லி வீரபிரமேந்திரரையும் அவருடைய குடும்பத்தாரையும் கந்திமல்லை பள்ளியை விட்டு துரத்துவதிலேயே குறியாக இருந்தார்கள். அப்படி கந்திமல்லை பள்ளியை விட்டு வீரபிரமேந்திரரை துரத்தும்படியான காரியத்தை செய்த போது இந்த பொலேரம்மாவின் ஆலயத்திற்கு அருகே வந்து நின்றிருந்தார்கள். அந்த ஊர் தலைவருக்கு சுருட்டு பிடிக்கும் பழக்கம் இருந்தது. சுருட்டை எடுத்து வாயிலே வைத்து சுருட்டை பற்ற வைப்பதற்காக நெருப்புக்காக அங்குமிங்கும் தேடிய போது வீரபிரமேந்திரர் தன்னுடைய குணத்தை காட்டினார். இவர்கள் காளி என்று வர்ணித்த புலைரம்மாவை பெயர் சொல்லி அழைத்தார். புலைரம்மா, புலைரம்மா, இந்த ஊர் தலைவரின் சுருட்டுக்கு நெருப்பு கொண்டு வா என்று சொன்னார். உடனே உள்ளே சிலையாக இருந்த புலைரம்மா என்கிற காளி கையிலே நெருப்பை எடுத்தபடியாக ஆலயத்தை விட்டு வெளியே வந்து விட்டாள். இதை பார்த்து அதிர்ந்து போன ஊர் தலைவர் நெடுஞ்சான்கடையாக வீரபிரமேந்தர் காலிலே விழுந்து தன்னுடைய தவறை மன்னிக்கும்படியாக வேண்டினார். இப்படிப்பட்ட அற்புதத்தை வீரபிரமேந்தர் அழைத்தவுடனேயே வெளியே வந்து இந்த பொலேரம்மா என்கிற காளி மாதா நிகழ்த்தி காட்டினார். இந்த பொலேரம்மா என்கிற காளி மாதாவுக்கு இன்றளவும் இங்கே ஆலயம் அமைக்கப்பட்டு சிறப்பான பூசைகள் நடந்து வருகின்றன. அந்த ஆலய காட்சிகளை இப்போது பாருங்கள்.
இந்த போலேரம்மா ஆலயத்திலேயும் நீண்ட நெடிய கூட்டம் காத்திருந்து தரிசனம் செய்யும் என்பதற்காக கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டிருந்தன. கட்டணமாக குறிப்பிட்ட தொகை வசூலித்து ஆலயத்திற்குள்ளே பிரவேசிக்கும்படியாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எந்த இடத்திலும் உள்ளே படம் எடுப்பதற்கு அனுமதி இல்லை என்கிற காரணத்தால் வெளியிலே இருந்தபடியாகவே இந்த ஆலயத்தை நாம் படம் பிடித்தோம். நம்முடைய பயணக்குழுவினர் உள்ளே சென்று பொலேரம்மாவின் ஆலயத்தை தரிசனம் செய்து திரும்பி வந்தார்கள். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அசலானந்தா மடம். இந்த மடத்திலே 24 மணி நேரமும் வரக்கூடிய யாத்திரிகர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த அசலானந்தா என்பவர் வீரபிரம்மேந்திரருடைய சீடருடைய சீடராக இருந்து ஞானத்தை கற்று மற்றவர்களுக்கு போதித்தவர் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்திலே நாம் வயிறார உணவு உண்டோம். நம்மால் முடிந்த தொகையை நன்கொடையாக எழுதிவிட்டு அங்கிருந்து நாம் கிளம்பியும் வந்தோம். இந்த இடம் நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர் ஓபையா அழைத்துச் செல்லக்கூடியதாக இருந்தது. அங்கே சென்று வயிறார உண்டு மனமாற அவர்களை வாழ்த்தியும் வந்தோம். உணவு சமைப்பதற்காக ஆட்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். காய்கறிகள், அரிசி மூட்டைகள் முதலியவை அங்கே வைக்கப்பட்டிருந்தன. எந்த நேரமாக இருந்தாலும் பசி என்று வருபவர்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் உணவு வழங்குவது என்பது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அசலானந்தா என்பவருடைய நிலையத்திலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அன்னதான மையத்திற்கு எண்ணற்ற யாத்திரிகர்கள் வந்து உணவருந்தி செல்லுகிறார்கள். இங்கே மாதிரியாக வைக்கப்பட்டிருக்கக்கூடியதை போன்ற ஒரு மட நிர்மாணம் கட்டுமானம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அசலானந்தா மடத்தினுடைய காரியதரிசிகளாக பணி செய்து கொண்டிருந்தவர்களிடம் நாம் பேசிய போது, இது அசலானந்தா என்கிற குருவின் உத்தரவின் பேரிலே நடைபெற்று வருவதாக சொன்னார்கள். வீரபிரம்மேந்திரருடைய வழி வந்து முறையாக யோக வாழ்க்கை வாழ்ந்து ஜீவன் முக்தியை பெற்றவர் இந்த அசலானந்தா என்பவர். இவருடைய குரு பரம்பரையிலே, அதாவது பிரம்மச்சாரிகளாக துறவிகளாக வந்தவர்கள் இந்த மடத்தை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அசலானந்தாவுடைய மடத்திலே இருந்து பலரும் உணவருந்தி செல்லுவதை நம்மால் பார்க்க முடிந்தது. 24 மணி நேரமும் எந்த வேளையாக இருந்தாலும் பசி என்று வந்தால் உணவு கொடுப்பதாக அங்கே இருந்த காரியதரிசி நமக்கு தகவலை சொன்னார். அவரிடத்திலே சிறிது நேரம் அளவலாவி இந்த நிலையத்தை பற்றியதான குறிப்புகளை கேட்டுக்கொண்டு நம்மால் இயன்ற நன்கொடையை காணிக்கையாக கொடுத்து அங்கிருந்து நாம் அகன்று இந்த நிலையத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஞானானந்தாவை சந்திப்பதற்காக சென்றோம். அவருடைய இல்லத்திற்கு அருகிலே, மடம் கட்டி கொண்டிருக்கிற இடத்திற்கு அருகிலே வீரபிரம்மேந்திரருக்கு பிரம்மாண்டமான ஒரு சிலை அமைக்கப்பட்டு வழிபாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. சதா சர்வ நேரமும் நிறைய ஜனங்கள் இங்கே வந்து இந்த சிலாரூபங்களை தரிசித்து சென்று கொண்டும் இருக்கிறார்கள்.
இங்கே வீரபிரம்ம ஞானானந்தா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு துறவி இருக்கிறார். அவரால் உருவாக்கப்பட்டவைதான் இவை எல்லாமே. மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆறு ஆதாரங்களை பற்றியும் அவற்றை ஆளுமை செய்து கொண்டிருக்கக்கூடிய தேவதை வடிவங்களை பற்றியும் எல்லாம் விளக்கும்படியாக சிலா ரூபங்களை இங்கே அமைத்திருக்கிறார்கள். இந்த படத்தில் இருப்பவர் தான் அசலானந்தா. இங்கே நாம் பார்த்து கொண்டிருப்பவர் ஞானானந்தா.
அசலானந்த
கோச்சுமாதா.
గురుదేవులు అచలానంద స్వామి వారి గురించే. వారు చిన్నతనం 6 సంవత్సరాల వయస్సులోని వీరబ్రహ్మేంద్ర స్వామి వారి దర్శనమిచ్చి మంత్రోపదేశం చేశారు. వారు 6 సంవత్సరాల వయసు నుండే పారలౌకికమైనటువంటి దీంట్లో ఉండేవారు, ఆధ్యాత్మిక జీవితంలో ఉండేవారు. వారు ఆజన్మ బ్రహ్మచారి, ఆ తర్వాత సన్యాసి, ఎన్నో వేల మందికి ఆయన గురుదేవులు. బ్రహ్మంగారి తత్వాన్ని, సనాతన ధర్మాన్ని సమాజంలోకి తీసుకుని వెళ్ళటంలో వారి తపస్సు చాలా విశేషమైనటువంటి ఈ తపస్సు చేశారు. తర్వాత వారు బ్రహ్మంగారి కాలజ్ఞానాన్ని మొట్టమొదటిసారి ముద్రణలోకి తీసుకువచ్చింది గురుదేవులే.
ஓஹோ.
మొదటిసారి ముద్రణలోకి తీసుకుని వచ్చింది గురుదేవులే. అలాగనే బ్రహ్మంగారి కాలజ్ఞానంలో ఉన్నటువంటి కొన్ని సూక్తులను కావచ్చు.
காலஞானம் என்கிற நூலை தங்களுடைய மடத்தின் குருவாக இருந்த அசலானந்தா தான் நூலாக வெளியிட்டார் என்கிற தகவலை ஞானானந்தா தெரிவித்தார். அது மட்டுமல்லாது தங்களுடைய மடத்தின் நோக்கம் இலவசமாக உயர்ந்த கல்வியை கொடுப்பது, மருத்துவத்தை கொடுப்பது, உணவு வழங்குவது, இப்படியாக மக்கள் தொண்டு செய்வதுதான் தங்களுடைய மடத்தின் முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது என்று நம்மிடத்திலே சொன்னார். மேலும் ஞானம் குறித்தான பல விடயங்களை நம்மோடு அவர் பகிர்ந்து கொண்டார். சிறிது நேரம் ஞானானந்தாவிடம் அளவலாவிக் கொண்டிருந்தபடியாக கிளம்பினோம். நல்லது சகோதர சகோதரிகளே, வீரப்பிரமேந்திரருடைய பிரதம சீடராக இருந்த சித்தையாவின் சமாதி காட்சிகளை அகங்குளிர கண்டிருப்பீர்கள் என்று கருதுகிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய தொடர் பதிவுகளாக வீரப்பிரமேந்திரருடைய வாழ்க்கை சரிதத்தையும் அவரால் எழுதப்பட்ட காலஞான தத்துவம் என்கிற சுவடியிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அதிசய குறிப்புகளையும் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.